Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டார். விலகிட்டு அடுத்தாப்புல அவர் எங்கே போக போகிறாரு? திமுகவுக்கு போக போகிறாரா அல்லது விஜயுடைய தவெகவுக்கு போக போகிறாங்கிற ஒரு சர்ச்சை இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள்ட்ட வந்து பலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இவர் இனிமேல் அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. காரணம், அதிமுகவில் வந்து இவரை எந்த சூழ்நிலையும் சேர்த்துக்கிறதுக்கு இபிஎஸ் எடப்பாடி அவர்கள் தயார் இல்லை. அதனால தான் இவரை வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு இன்னொரு கட்சிக்கு தான் போவார், உடைய தனி கட்சியும் தொடங்க மாட்டேன்னு அறிவிச்சிட்டாரு. இப்படி குழப்பமான சூழ்நிலையில் திடீர்னு இன்னைக்கு இந்த முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்து பலர்கிட்டையும் வந்திருக்குது. இந்த திடீர் விலகலுக்கு ஓபிஎஸ் அவர்கள் சொல்லக்கூடிய காரணத்தை கேட்டாலே உங்களுக்கெல்லாம் சிரிப்பு தான் வரும். ஏதாவது மிகப்பெரிய ஏதாச்சும் விபரீதம் நடந்துருச்சான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ அவர் என்ன சொன்னார்? இதையெல்லாம் சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கடைசி வரைக்கும் கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் இந்த உள்ளத்தோடு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் சசிகலா அவர்களை வந்து பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் ஆகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு அவர் என்ன பண்ணார்? ஜெயலலிதா சமாதியில் போய் தர்ம யுத்தம் பண்ணார். அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த தர்ம யுத்தம் கூட நான் சொல்லித்தான் அவர் போய் பண்ணார்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய துக்ளக் குருமூர்த்தி சொன்னார். அதை இவரும் ஏற்றுக்கிட்டார். சரி, தர்ம யுத்தம் பண்ணார்ல, அதுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் ஓடிச்சு அதிமுகவுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும். அதிலே அப்படி நின்றாரா? மூணாவதாக வந்து திருப்பி வந்து அதிமுகவில் சேர்ந்தார். அப்போ அதிமுகவில் சேர்றப்ப இவர் கையையும் எடப்பாடி கையையும் பிடிச்சி சேர்த்து வச்சு இணைச்சி வச்சது யார்? பாஜக. அப்போ இதே ஓபிஎஸ் சொன்னார், பாஜகவுடைய தலைவர் மோடி அவர்கள் சொன்னதுனால தான் நான் திருப்பி சேர்ந்தேன்டாரு. ஆக முதல் தர்ம யுத்தம் பண்ணப்பவும் இவர் இஷ்டத்துக்கு பண்ணல, பாஜக சொன்னதை தான் கேட்டு செஞ்சுருக்கிறாரு. நடுவில் பிரச்சனை பண்ணதான் இவர் இஷ்டத்துக்கு பண்ணல, பாஜக சொன்னதை வச்சு தான் செஞ்சிருக்காரு. திருப்பி சேர்ந்ததான் இவர் இஷ்டத்துக்கு பண்ணல, பாஜக சொன்னதை வச்சு தான் சேர்ந்துருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி திடீர்னு பாஜகவை விட்டே வெளியே வந்ததுக்கு என்ன காரணம்? ஏதாச்சும் மிகப்பெரிய காரணங்கள் இருக்குமானா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பாருங்கள், காரணத்தை சொன்னாலும் நீங்களே சிரிப்பீங்க. என்ன காரணம்னா, ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர்றாங்க. வந்து தூத்துக்குடி நிகழ்ச்சி, திருச்சி நிகழ்ச்சி, ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு நிகழ்ச்சின்னு மூணு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பிரதமர் அவர்களை வந்து நான் சந்திக்கணும், நேரம் கொடுங்கன்னு சொல்லி ஓபிஎஸ் கேட்குறாரு. அதுக்கு நேரம் கொடுக்கல. அந்த கேட்டதோடு அவர் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை சந்தித்த நேரம்தான் இல்லாட்டியும் நீங்கள் வர்றப்போ உங்களை வரவேற்கிற இடத்துல அந்த வரிசையிலையாச்சும் நிற்க வைங்க, அல்லது நீங்கள் இதை விட்டு போகிறப்போ உங்களை வழி அனுப்புகிறப்ப அந்த வரிசையிலையாச்சும் எங்களை நிற்க வைங்க, அது எங்களுக்கு ஒரு பெரிய கௌரவமாக இருக்கும், கண்ணியமாக இருக்குன்னு சொல்லி இவர் ரொம்ப கெஞ்சி கெதறி வேண்டுகோள் பண்ணுறாரு. ஆனால் இந்த வேண்டுகோளை வந்து இது நரேந்திர மோடி நிராகரிச்சிட்டாரு. இவருக்கு அனுமதி கொடுக்கல. இவருக்கு அனுமதி கொடுக்கலங்கிறத விட இன்னொரு விஷயம் என்னென்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் இருக்காருங்களா, அவருக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு. ஐஜேகேவுடைய தலைவருக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு. யார்? நரேந்திர மோடி. அவரை சந்திக்க, அவரை வழி அனுப்ப. இவர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டு, சின்ன சின்ன கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டு, முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், பாஜக சொல்லக்கூடிய எல்லா வேலையும் அப்படியே செஞ்ச ஒரு நல்லதாக கெட்டதெல்லாம் எதிர்பார்க்காம அப்படி பாஜகவுடைய குரலாகவே இருந்த ஓபிஎஸ்க்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கோபம் தான் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் அவர்களும் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்காரு. பார்த்துங்க எவ்வளோ பெரிய விஷயம், சந்திக்க நேரம் கொடுக்கலங்கிறது. அப்போ ஓபிஎஸ் என்ன நினச்சிருக்கிறாரு, இவர்களுக்கெல்லாம் சந்திக்க நேரம் கொடுத்து நம்மளுக்கு கொடுக்கலங்கிறப்ப நம்மளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எடப்பாடி வந்து தடை போட்டிருப்பார். எடப்பாடி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இந்த பாஜக ஆட்டம் போடுது. ஏற்கனவே வந்து பாஜகவுடைய தமிழ்நா மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை நீக்க சொல்லி எடப்பாடி சொன்னதையே நீக்கிட்டாங்க. டிடிவி தனி கட்சி தொடர்ந்தாரு, பிரச்சனை இல்லை. சசி சசிகலா அவர்களை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. நம்மளையும் ஓரங்கட்டணும்னு எடப்பாடி சொன்ன முடிவை தான் செய்கிறாங்க. அதனால் இனிமேல் நம்மளுக்கு பாஜகவில் மரியாதை இல்லை, நம்ம அதை விட்டு வெளியே வந்துடுவோம்னு முடிவெடுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, சென்னை ஆழ்வார்பேட்டையில் ஒரு தனியார் விடுதியில் வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்காரு ஓபிஎஸ் அவர்கள். சரி, இந்த ஆலோசனை கூட்டம் கூட்டுறது எப்படி கட்சி பேர் வச்சா அதிமுகன்னு கூட்டம்னா ஒரு அதிமுகன்னு கூட்ட முடியாது. இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கட்சி பேர் வச்சிருக்காரோ அதுவும் இல்லை. இவர் வச்சிருக்கிற பேர் வந்து அதாவது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு இவருக்கு வச்சிருக்க பேர். இந்த குழுவுக்கு இவர் தலைவர். அப்போ இந்த குழுவுடைய கூட்டம் இந்த தலைவர் ஓபிஎஸ் தலைமையில் கூடுது. இதற்கு அரசியல் ஆலோசனையாளராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கிறாரு. அப்போ இவங்க பல நிகழ்ச்சிகள் பேசி முடிச்சுட்டு கடைசியாக என்ன முடிவெடுக்கிறாங்க, மூணு தீர்மானங்களை முடிவெடுக்கிறாங்க. தீர்மானம் ஒன்று, பாஜகவுடைய என்டிஏ அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகிறது. விலகிறதோடு மட்டும் இல்லாமல் இனிமேல் எப்பவுமே சேர்றதில்லை. இது ஒன்றாவது தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம், தமிழகம் முழுவதும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போய் தொண்டர்களை சந்திக்கிறது. இது ரெண்டாவது. மூணாவது தீர்மானம், இப்போ எந்த கட்சியோடையுமே கூட்டணி கிடையாது ஓபிஎஸ். இனி எதிர்காலங்களில் எந்த கட்சியோட கூட்டணிங்கிறத வந்து பின்னாடி முடிவெடுக்கிறது. இந்த மூணு முடிவே தீர்மானமாக எடுத்து அதை கூட யார் வந்து சொல்கிறா, அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஓபிஎஸ் சொல்லலை, ஓபிஎஸ் பக்கத்தில் நின்றுக்கிறாரு, அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அதை அறிவிக்கிறாரு. இப்போ இது திடீர்னு இந்த முடிவெடுக்கிறதுக்கு காரணம் தான் நம்ம சொல்லிட்டோம்ல, எடப்பாடி அவர்களுடைய தூண்டுதலின் பேரை மோடி அவர்கள் வந்து ஓபிஎஸ் வந்து புறக்கணிச்சிட்டாருங்கிறது தான் இவருடைய கருத்து. அதுதான் உண்மையும் கூட.
இது வந்து இன்னைக்கு அதிகாலையில் ஓபிஎஸ் வந்து வாக்கிங் போகிறாரு, நடைப்பயிற்சி போகிறப்ப அதே இடத்துல வாட நடைப்பயிற்சி வரக்கூடிய தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் முதலமைச்சருமா இருக்கக்கூடிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் வர்றாரு. அவரை சந்தித்து வணக்கம் சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே நிருபரெல்லாம் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் வந்து திடீர்னு வந்து முதலமைச்சரை இன்றைக்கி வாக்கிங் போய் சந்திச்சிங்களே, என்ன விசேஷம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பாதையில் நான் அடிக்கடி போவேன், அவங்களும் வருவாங்க, ஒரு இதை கர்டசியாக வணக்கம் வைக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டார். இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். ஆனால் இந்த பாதையில் பல முறை போயிருக்கிறவர் அப்போ பல முறை மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருப்பார்ல, அப்போலாம் வணக்கமே வைக்காமல் இப்படி முகத்தை திருப்பிட்டே போயிருப்பாரா? அப்போ இன்றைக்கி மட்டும் வணக்கம் சொன்னதோடைய நோக்கம் என்ன? இதை பலரும் இந்த ப்ரெஸ் மீட்டில் உள்ள ஆளுங்க விடமாட்டாங்க, அரசியல் நோக்கர்கள் விடமாட்டாங்களா அந்த கேள்வி கேட்குறாங்க. காலையில் வாக்கிங்கில் சந்திப்பு, அங்கிட்டு கொஞ்சம் நேரம் சென்று என்ன பண்ணுறாரு, சென்னை ஆழ்வார்பேட்டையில் ஒரு தனியார் விடுதியில் ரெண்டு மணி நேரம் ஆலோசனை கூட்டம். மூணாவது அந்த கூட்டத்தில் முடிவில் வந்து தா பாஜக கூட்டம் வெளியே வர்றதாகவே முடிவு எடுத்தாச்சு, அதை அறிவிக்கவும் செஞ்சாச்சு. அதுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய இல்லத்துக்கு ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சருடைய இல்லத்தில் முதலமைச்சரை சந்தி மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் போகிறாரு. அப்போ நேரம் கேட்டுட்டு அனுமதி வாங்கிட்டு தானே போவார். முதலமைச்சர் வீட்டுக்கு கிட்ட போன உடனே இவரை வரவேற்கிறதுக்கு வாசப்படி வரைக்கும் வர்றாரு. துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஓபிஎஸ் அவர்களை வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ உள்ளே போன ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் வந்து உடல்நலம் விசாரித்தேன் விசாரித்தேன் நாலஞ்சு நாட்கள் வந்து அவர் வந்து மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்ததுனால உடல்நலம் விசாரித்தேன். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ம உயிரிழந்த அவருடைய சகோதரர், மூத்த சகோதரர் மூக்கா முத்து அவர்களுடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவிச்சுங்கிறார். இது ஒரு மனிதாபிமான நிகழ்ச்சி தான், அதை யாரும் இல்லைங்களே. ஆனால் அந்த அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க, மூக்காமுத்து இறந்து எத்தனை நாளாச்சு, இவர் ஆஸ்பத்திரி விட்டு வந்து ரெண்டு மூணு நாளாச்சு, அது என்ன திடீர்னு இன்னி காலையில் மட்டும் வாக்கிங்லேயே ஒரு வணக்கம், அதுக்கு பிறகு கூட்டம், அதுக்கு பிறகு விலகல் அறிவிப்பு, அதுக்கு பிறகு உடனே வீட்டில் வந்து சந்திப்பு, ஒன்றும் புரியலையே, ஏதோ ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிற மாதிரி அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. சரி, என்ன லிங்க் இருந்தாலும் சரிங்க, இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறாரு இவர் ஓபிஎஸ்? ஒருவேளை அதிமுக பக்கம் போவாரா? வாய்ப்பே இல்லை ராசா. காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவாக முடிவெடுத்துட்டாரு. கரெக்டாக அவர் விஷயத்தில் அவர் காய் நகர்த்ததை கரெக்டாக பண்ணுறாரு. அவர் வந்து முதலமைச்சராக ஆக்கின ஓ சசிகலா அம்மாவையே ஓரங்கட்டி போமான்னு சொல்லி நீக்கினவர். டிடிவியை அதே மாதிரி செஞ்சு டிடிவி ஆள விடுங்கப்பா சாமின்னு தனி கட்சி தொடங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, தனக்கு இவர் எப்பவுமே ஒரு பிரச்சனையாக வருவாருன்னு தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு வச்சிருந்த ஓபிஎஸ் அவர்களை ஓரங்கட்டி வெளியே தள்ளிட்டார்.
அதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு இந்த அதிமுகவில் நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறோம், நம்ம வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், இதே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் தான் பாஜகவிலையும் வந்து தலைவராக இருக்கிறார், மாநில தலைவராக அண்ணாமலை. ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவராக செஞ்சால் நம்மளுடைய மரியாதை அங்கே குறைஞ்சிரும். அப்போ அண்ணாமலையை வந்து பாஜக விட்டு வெளியே தள்ளுறதுக்கு என்ன பிளான் எடப்பாடி அவர்கள் பிளான் போட்டு தான் என்ன பண்ணுறாரு, ஜெயலலிதா அவர்களை வந்து இழிவாக பேசிட்டாருங்கிற ஒரு குறையை சொல்லி நீங்கள் அவரை விளக்குனா தான் கூட்டணின்னு சொல்லி வெளியே வந்துட்டார். பாஜகவும் பார்த்துச்சு, ஐயோ தமிழ்நாட்டில் நம்ம ஜெயிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு க கட்சியுடைய முதுகில் ஏறினா தான் முடியும், அது திமுக முதுகில் ஏற முடியாது, இப்போ அண்ணா திமுக முதுகில் தான் ஏறணும்னு சொல்லி என்ன பண்ணுது, எடப்பாடி பழனிசாமி அவருடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு தலைவராக இருந்த அண்ணாமலையே நீக்கிக்கிட்டு நயினார் நாகேந்திரனை வந்து அங்கே தலைவராக போடுறாங்க. இப்போ இப்படி நினச்சதையெல்லாம் சாதிச்சுக்கிட்டு வர எடப்பாடி தான் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ் எந்த சூழலையும் இது உள்ளே வந்துடாமல் இருக்கணும், அப்படி வராமல் இருக்கணும்டா பாஜக இவருக்கு கொடுக்குற சப்போர்ட்டையும் கட் பண்ணி விடணும்னு சொல்லி பாஜக அடுத்தாப்புல ஒரு டிமாண்ட் வச்சுருக்காங்க. இவரை நீங்கள் கழட்டி விடுங்கன்னு இபிஎஸ் சொல்லி இருக்கலாம். ஓபிஎஸ் உடைய சந்தேகம், பெரும்பாலானுடைய சந்தேகமும் அதுதான். நிச்சயமாக அப்படி கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பாஜக என்ன முடிவெடுக்குது, நமக்கு தமிழ்நாட்டில் கால் கொண்டவே முடியலை, ஏதாவது நம்ம எம்எல்ஏக்கள் வரணும் எம்பிக்கள் வரணும்னா அதிமுகவுடைய தோள் மேலே ஏறித்தான் போக முடியும். அப்போ அப்படி போகிறதுக்குள்ள வாய்ப்பு உள்ளது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக தான். இப்போ ஓபிஎஸ்ட்டை நம்ம உறவு வச்சோம்னா அது இல்லாமல் போயிடும். அப்போ எடப்பாடி சொல்ல கேட்டு ஓபிஎஸ்ஸை கழட்டி விடுறது தான் பெஸ்ட்டுன்னு முடிவெடுத்ததோடைய விளைவு தான் அவரை சந்திக்க கூட அனுமதிக்கலைங்கிறது ஓபிஎஸ்க்கு தெரிஞ்சுதான் இப்போ அவர் வெளியே வந்துட்டார். சரி, வெளியே வந்தது சரி, அடுத்து என்னங்க செய்ய போறீங்கிறப்ப கேட்குறாங்க, தனி கட்சி எது வந்துடும், அதெல்லாம் இல்லைன்ட்டாங்க. அவருடைய மகன் ரவீந்திரநாத் கூட சொல்லிட்டாரு, நாங்கள் தனி கட்சி தொடங்குற ஐடியா இல்லை. தனி கட்சினா சாதாரண விஷயமாங்க, மிகப்பெரிய பொருளாதாரம் செலவழிக்கணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நிர்வாகிகளை நியமி நியமிக்கணும், எல்லா இடத்துக்கும் சுற்றுப்பயணம் செய்யணும், உழைக்கணும். இதெல்லாம் முடியுமா அண்ணனுக்கு? அவர் பெரும்பாலும் செலவழிக்கவே மாட்டார். அதனால் தனி கட்சி தொடங்க மாட்டான்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்க, தவெகவோட கூட்டணி போவீங்களாங்கிறப்ப அதுக்கு மறுக்கலை, அது அந்த நேரம் நாங்கள் முடிவெடுப்போம் தேர்தல் நேரத்தில்ங்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்ற அர்த்தம். ஓபிஎஸ் அதைத்தான் சொல்கிறாரு, ரவீந்திரநாத்தும் அதைத்தான் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் மேலே போயிட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அரசியலில் வந்து எதுவும் நடக்கலாம், அரசியலில் வந்து நிரந்தர நட்பும் இல்லை நிரந்தர பகையும் இல்லைங்கிறார். அப்போ ஒருவேளை நான் திமுக கூட போனாலும் போவேங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள். என்னப்பா இப்படி இருக்காரு, ஒரு ஒரு ஸ்டெடியாக இருக்க மாட்டாரா அப்படின்னு எல்லாரும் குழம்புறப்ப இவரை பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க. அட போங்க, இவர் எடுக்கிற எந்த முடிவுமே இவர் எடுக்கிறது இல்லைங்க, இவருக்கு பின்னாடி யாரோ இருந்தால் டைரக்ஷன் பண்ணுறாங்க, அதைத்தான் இவர் செய்கிறாரு.
ஆக இவரை திமுகவிலாம் சேர்த்துக்க மாட்டாங்க. காரணம் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி கூட்டணிலாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையம்னு இப்படி எல்லாம் ஸ்ட்ராங்கு போட்டு ஒட்டி இருக்கிறப்ப அதை விட்டு யாரும் வரப்போகிறதும் இல்லை, இவரை சேர்த்துக்க போகிறதும் இல்லை. இன்னொரு பக்கம் இவரை சேர்த்துக்கிட்டா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு திமுகவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற இஸ்லாமியர்களுக்கு கொடுமையான எதிர்ப்பான சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தவர் இந்த o panneerselvam. பாஜக என்னென்ன சொல்லுதோ அதை அப்படியே கேள்வி கேட்காம நிறைவேற்றினவர், செயல்படுத்தினவர். ஜல்லிக்கட்டு கூட்டத்தில் கூட அவர் என்ன சொன்னார்? அந்த கூட்டத்தில் நான் பின்லேடனை பார்த்தேன்னு எல்லாரும் அதிர்ந்து போன, இங்கே இங்கே மெட்ராஸுக்கு பின்லேடன் வந்தாருங்க. இல்லை இல்லை, அவர் முகமூடியோடு ஒரு ஆள் வந்தார், அவருடைய ஆதரவாளர்னு சொல்லி இஸ்லாமிய மக்களை இழிவுபடுத்தினவர் தான் இந்த ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ்ஸை வந்து திமுக வந்து இன்றைக்கி சேர்த்துக்கிடுச்சுன்னா திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மனநிலையில் உள்ள இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ மக்கள், தலித் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆஹா இது சரியில்லையேன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ ஒரு இயக்கத்துக்கு ஓட்டு மாறி போடுறதுக்கான வாய்ப்பு வந்துருங்கிறது திமுக தலைமைக்கு தெரியும். அதனால் இவரை சேர்த்துக்க மாட்டாங்க. சரி, திமுக சேர்த்துக்க மாட்டாங்க, உறுதியாயிடுச்சு. அண்ணா திமுகவுக்கு போக மாட்டார், போனாலும் சேர்த்துக்க மாட்டாங்க, அதுவும் உறுதி. ஏன்னா சொல்லிட்டார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நீ என்ன சொன்னாலும் கேட்குற சாமி என்னை சேர்த்துக்கணும்னு சொல்லி பார்த்தாரு. அதுக்கு எடப்பாடி இடம் கொடுக்குற மாதிரி இல்லை, அங்கேயும் டோர் லாக்குடு. வேறு எங்கே போவார்? ஒரே சான்ஸு தவெக. அதே சமயம் தவெக மட்டும் உடனே அவரை சேர்த்துக்கிடுவாரா? விஜய் என்ன பிளான் போடுறாரு? அதிமுக பக்கம் அவர் ஒரு துண்டு போட்டு வச்சிருக்கிறாரு, அதிமுக தவெக பக்கம் ஒரு துண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ விஜய் என்ன முடிவெடுப்பார்? நம்ம அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தோம்னா தான் நம்மளுக்கு பலம் அதிகம். அப்போ அப்படி கூட்டணி சேர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் ஓபிஎஸ்ஐ சேர்த்தா எடப்பாடி நம்மள்கிட்ட வருத்தப்பட்டுக்கிடுவார். அப்போ இந்த இடத்துல எடப்பாடி வேணுமா ஓபிஎஸ் வேணுமாங்கிற முடிவெடுத்தா ஓபிஎஸ்ஸை கழட்டி விடுறதுக்கு விஜய் முடிவெடுப்பார். அதனால் ஓபிஎஸ்க்கு இப்போ வந்து ரிசல்ட் சொல்ல மாட்டார். எலெக்ஷன் நேரம் வரைக்கும் காத்திருக்க வச்சு கடைசியில் நேரம் கழட்டி விட்டாலும் கழட்டி விடலாம். ஐயோ பாவமே, அங்கேயும் இடம் இல்லைன்னா இப்போ ஓபிஎஸ் என்னங்க பண்ணுவார்? ரெண்டே வழி. ஒன்று, அரசியலை விட்டு ஒதுங்கி அப்பா ஆளை வேணாம் சாமி விடுங்கடான்னு சொல்லி அவர் அழகாக மறுபடியும் தேனியில் போயிட்டு தன்னுடைய வயல்களை, விவசாயங்களை, அந்த உள்ளூர் மக்களுடைய நட்போடு ஏதாச்சும் காலத்தை கழிக்கிறது மிகச்சிறந்ததாக இருக்கும்னு முடிவெடுக்கலாம். அப்படி இல்லாட்டி மறுபடியும் பிரதமர் நரேந்திர மோடி போன்றவங்க ஏதாச்சும் ஒரு ஃபோனை போட்டு, என்ன ஓபிஎஸ் என்ன கோபமாக இருக்கிறீங்களா, அப்படிலாம் இல்லை நீங்கள் வாங்க இந்த பக்கம் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு சின்ன அழைப்பு கொடுத்தா போதும், ஐயோ என் குரு கூப்பிட்டார், தலைவர் கூப்பிட்டாருன்னு திருப்பி ஓடிடுவார் பாஜகவுக்கு. இவர் எதுவும் சுயமான முடிவெடுக்க மாட்டாருங்கிற சந்தேகத்தை இவர் மேலே கிளப்புறாங்க.
ஆக இவர் என்னதான் முடிவெடுப்பார், எப்படி முடிவெடுத்தால் இவருக்கு என்ன நடக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய தகவல்கள், அரசியல் செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தை உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று மணிந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.